ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பெருமாநல்லூரில் இருந்துங்க பாருங்கள். சிக்னல்லேருந்து ஈரோடு போகிற ரோட்டில் ஒரு பூச்சி மருந்து கடை இருக்குது. இங்கே தான் வந்திருக்கேன். விதை வாங்கிட்டு போகலான்ட்டு. இங்கே பாருங்கள், விதை எவ்வளோ விதை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து புடலங்காய் விதை, பீக்கங்காய் விதை, இது பாவை விதை, இது வந்து புடலை விதை,
இதெல்லாம் விதை. புடலை விதை, இது பொரியல் தட்டை, முள்ளங்கி, இது அவரை, இது வெண்டைக்காய், கொத்தவரங்காய்,
பொரியல் தட்டைக்காய், முள்ளங்கி விதை, இந்த அவரை விதை, அவரை விதை வேணும், வெண்டைக்காய் விதை, தக்காளி விதைண்ணா, தக்காளி விதை, மிளகா விதை கொடுங்க.
தக்காளி விதை, மிளகா விதை, இதெல்லாம் நாட்டு காய்கறி.
மிளகா விதை. அப்புறம் என்ன கீரை வகைகள்
கீரை வகை லூஸ் இருக்கா போட்டு தான் தரணும்.
போட்டு தான் தரணுமாண்ணா?
என்னென்ன கீரை? சிறுகீரை, செங்கீரை, பாலக்கீரை.
சிறுகீரை கொடுங்கண்ணா.
ம்.
கரிஞ்சிக்குட்டி கீரை, சிறுகீரை மெயினாக. கலந்து தெளிச்சு விட்டா இதாகாதாண்ணா? தண்ணியில் தெளிச்சு,
வந்துடும். தெளிச்சு விட்டா சும்மா இதில் தெளிச்சு விட்டிங்கன்னா வந்துடும்.
கையிலேயே தெளிச்சு விட்டு அந்த மாதிரி மருந்து இருந்தால் கொடுங்கண்ணா.
அதே போதும்.
களைக்கொல்லி மருந்து பாருங்கண்ணா. ஆமாம்
எவ்வளோ ஏரியா? 2 குடம் பிடிக்குமா?
அண்ணா, அது வந்து ஒரு சும்மா ஒரு 2 சென்ட்டுண்ணா, அவ்வளோதாண்ணா.
ம் ம்.
2 சென்ட்டுக்கு தெளிக்கிற மாதிரி.
அதான் அதான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விதை வாங்கியாச்சு. இது என்ன விதைங்கண்ணா? சிறுகீரைங்களா?
ஆமாம், சிறுகீரை.
ம்.
இந்த மாத்திரை தான் சாப்பிட போடுவாங்க.
ஏன் மாத்திரை இருக்கு?
அது எனக்கு திம்மடத்தினாலும் சாகிறது மறுபடியும் என்ன என்ன பண்ணுறாங்க?
அப்புறம் கரிஞ்சி குட்டி கீரைண்ணா,
ஆ
திம்மடத்துல டூப்ளிகேட் இருக்குதா?
கரிஞ்சி குட்டி கீரை.
எடுத்தேன்.
திம்மடத்துல எழுதி பேசி சாப்பிடு. திம்மடத்துல அப்படியே இருக்குது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விதை.
போனேன் வாரத்துக்கு ரெண்டு கோடி 3 கோடி எப்படி நான் சாப்பிடுறது?
இது பாருங்க, இது இது என்னது?
அது ஒரு தும்பு
இது என்னதுப்பா வாயில் நுழைய மாட்டேங்குது. கொத்தமல்லி, கொத்தமல்லி
நாய் வந்து சாகிறது சாப்பிடுறது ஒரே கோழி நாய் வேற என்ன ஒரு நாய் கொடுத்தா காலையில் 7 மணிக்கு வந்துருது.
பாருங்க. பச்சை மிளகா, பச்சை மிளகா விதை ஒன்று எடுத்துக்கலாம்.
வந்து கோழி வந்து போனால் அப்படி போயிடுச்சு. 1000 போச்சு 2 கிலோ வந்து எத்தனை குடி காலை
கொத்தமல்லி தலையும் விதை எடுத்தாச்சு. பாருங்க எத்தனை விதை வாங்கிக்கிறேன்னு
முடிச்சா ஒரே வேகம் போயிட எங்க ஓடுது அது.
பாருங்க. ஏகப்பட்ட விதை வச்சுருக்காங்க. முள்ளங்கி,
அது எது மாதிரி சொல்றாங்களோ ஒரு
பச்சை மிளகா,
மாத்திரை சாப்பிடுங்க, அவ்வளோ.
ஒரு ஆமா அப்படியெல்லாம் அங்கேயும் போற ஆளுங்க.
கத்திரிக்காய், பச்சை மிளகா விதை நிறைய வச்சுருக்காங்க.
நம்மளுக்கு அது
இல்லை, உங்களுக்கு
கொத்தவரங்காய் இங்கே பாருங்க
வந்து நாய் சாக மாட்டேங்குது.
அட திம்மடத்தினாலும் ஜாக்கிரதை இல்லை, எலிபஸ்னாலும் ஜாக்கிரதை இல்லை. எப்படின்னு பார்க்கறது.
அந்த பியூரிடான் ஒரு பாக்கெட் இருக்கு. பியூரிடான் எங்கே வச்ச உடச்சது?
என்ன
பொருளாதார டிமாண்ட் மாதிரி வாசனை இல்லை.
இருந்துச்சுங்க.
நாட்டுக்காய் இருக்குமே.
நாட்டு கத்திரிக்காய் வேணும். இதுதான்.
இந்த நல்லா இருக்கு.
எவ்வளோங்கண்ணா விதை மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கண்ணா.
அது 30 ரூபா. அது இப்போ விதையுமே
விதை மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க.
30 ரூபா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த விதையெல்லாம் வாங்கியாச்சு.
கரடியாக கொடுத்துருக்கீங்களா? உடஞ்சி சோப்பில் போயிடுவோம்.
அது தரேன்.
ம்
2 3 90 10 11 12 13 14 15 16 17 18 19 190 ஆச்சு.
ம் பரவாயில்லைங்கண்ணா.
இன்னொன்று எடுத்துக்கிறீங்களா?
ஆ எதுங்கண்ணா?
சுரக்காய் வேணுமா? இல்லை பொரியல் தட்டுறது?
ஆ இது போதுங்க. இது மருந்து கொடுங்கண்ணா.
ஆ, மருந்து தர்றதா?
ஆ ஆ களைக்கொல்லி மருந்து சும்மா 2 சென்ட்டுக்குங்கண்ணா.
களைக்கொல்லி எவ்வளோ ஏரியான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்.
இது என்னங்கண்ணா?
அப்போ கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க.
இது கொத்தவரங்காய்.
ம்,
சின்ன காருங்க
இதான் களைக்கொல்லிங்களா அண்ணா?
ஆமாம், களைக்கொல்லி.
இதாண்ணா?
ஆமாம் ஆமாம், களைக்கொல்லி.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாம் சேர்ந்து 350 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பரவாயில்ல, விலை ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம மருந்து கடைக்கு வந்து இதெல்லாம் வாங்கியாச்சு. வெறும் 350 ரூபா தான் ஆச்சு. நீ போய் நம்ம இன்றைக்கி விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பரவாயில்ல, 350 ரூபாய்க்கு ரொம்ப சீப்பாக இருக்குது. நீ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் வரும். பாருங்க, யார் சப்ஸ்கிரைபருங்களா? இங்கே பாருங்க பாருங்க, சப்ஸ்கிரைபர். சரிங்க, ஓகேண்ணா.
ஓகே சார். சிஸ்டர் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்கண்ணா. சரிண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.